இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு அந்த அரிசி மாவு, பச்சரிசி மாவு, புழுங்கரிசி மாவு கொழுக்கட்டை சாப்பிட்டு சுகர். இரு இரு இரு, என்ன சொன்ன? எப்போவுமே நம்ம பச்சரிசி புழுங்கரிசி தான் கொழுக்கட்டை செய்வோம். வணக்கம், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? விநாயகர் சதுர்த்தி வருது இல்லையா? விநாயகர் சதுர்த்தினாலே கொழுக்கட்டை தான். கொழுக்கட்டையிலையும் ஸ்பெஷலான கொழுக்கட்டை இன்னைக்கு ஸ்பெஷலான கொழுக்கட்டை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அது என்ன ஸ்பெஷல்? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது சத்தான சிறுதானிய கொழுக்கட்டை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். 5 வகையான சிறுதானிய மாவு வச்சு நம்ம கொழுக்கட்டை பண்ண போகிறோம். முதல்ல தேவையான பொருட்கள் பார்க்கலாங்க. இது வந்து வரகரிசி மாவு. சிறுதானியத்தில் வரகரிசி கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வரகரிசி மாவு. இது வந்து சாமை அரிசி, சாமை அரிசி மாவு இது. இது வந்து கம்பு மாவு, கம்பு அரிசி. இது வந்து தினை அரிசி மாவு. இது மதுரை பக்கம் கேழ்வரகுன்னு சொல்லுவாங்க, இங்கே ராகி மாவுன்னு சொல்லுவாங்க. இது ராகி மாவு. 5 வகையான சிறுதானிய மாவு வச்சு நம்ம கொழுக்கட்டை பண்ண போகிறோம். தான கொழுக்கட்டை நான் வெள்ளை சர்க்கரை சேர்க்க நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சிருக்கிறேன். தேங்காய் துருவல், கருப்பு எள்ளு, பாசிப்பருப்பு, ஏலக்காய் பொடி, சுக்கு பொடி. வாங்க செய்வதை பார்க்கலாம். முதல்ல இந்த 5 மாவையும் வறுக்கணுங்க. இப்போ வறுத்துக்கலாங்க. வரகு மாவு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. இந்த மாவெல்லாம் வறுத்துக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. நல்லா வாசம் வந்துருச்சு, மாற்றிக்கலாம். அது சாமி அரிசி மாவு. நல்லா வாசம் வர வரைக்கும் வறுக்கணுங்க. வாசம் வந்துருச்சு. கம்பு மாவு வறுத்தாச்சு, இதையும் பார்த்துக்கலாங்க. அடுத்தது தினை மாவு. நல்லா வறுவட்டுருச்சு, இதையும் மாற்றிக்கலாங்க. ராகி மாவு, மாவு வறுவடணும்ல, வாசம் வந்துருச்சு, வறுவட்டுருச்சு. மாவெல்லாம் வறுத்துட்டோம். அடுத்தாப்புல எள்ளு வறுக்கலாங்க. எள்ளு கொஞ்சம் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம்.
எள்ளு வறுபட்டுருச்சு, எள்ளு போட்டுக்கலாம். பாசி பருப்பு வறுத்துக்கலாங்க. பாசி பருப்பு வறுபட்டுருச்சு. தேங்காய் வறுத்துக்கலாங்க. எல்லாமே வெறும் வாழையில தாங்க வறுக்கணும், எண்ணெய் ஊற்றாமல் வறுக்கணும். இந்த தண்ணியில் போட்டு கரைச்சி வடிகட்டி ஊற்றிக்கலாம். ஆமாம், இனிப்பு வேணும்ல, கொழுக்கட்டைக்கு இனிப்பு வேணும்மா. பாகு பதத்துக்கு இல்லாமல் சர்க்கரை கரைஞ்ச உடனே அப்படியே வடிகட்டி ஊற்றிக்கலாங்க. இப்போ ஏலக்காய் சுக்கு போட்டுக்கலாம். சுக்கு பொடி, ஏலக்காய் பொடி, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க, கலந்துக்கலாம். போதும். நல்லா கொழுக்கட்டை மாவு ரெடி ஆயிடுச்சு. நல்லா பிடிக்கிற அளவுக்கு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி தண்ணி காய்ச்சிக்கலாம். இட்லி பாத்திரத்தில் இட்லி பாத்திரம் வச்சுக்கலாங்க. ஒரு அச்சு வைக்கலாவா கொழுக்கட்டை அச்சு.
ஒரு சைடு இதாக வைக்கணும் பாப்பா.
ரெண்டு சைடும் வைக்கணும். பொறுமையாடு, சைடு மாவில் எடுத்து விட்டு இப்படி எடுத்து இப்படி உள்ளங்கையில் வச்சு காமி.
ஆ, அதே வைக்கிறேன். அதே வேண்டாம். பிள்ளையார் கொழுக்கட்டை பிடிச்சிக்க கொழுக்கட்டை. இல்லையே, கொழுக்கட்டையா வரும், ஒன்று ஒன்று உருண்டையாக வரும். ஆ, அப்படியா? ஓகே, வை வை வை.
அச்சே விழுகல.
விரல் விழுகல். ஓகே,
இங்கே இருக்கிறதுல விஷம் என்னோட தான்.
போதும் விடு, அவ்வளோ கொண்டா மூடி வச்சிடலாம். கொழுக்கட்டை வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. நம்ம சிறுதானிய கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு.
ஆ ஓகே.
புழுங்கரிசி பச்சரிசி மாவுலாம் கொழுக்கட்டை செய்து சாப்பிட்டோம்னா அது சுகர், அதிக சுகர் வருது. இப்போ நம்ம வித்தியாசமாக சிறுதானியத்தில் நாட்டு சக்கரை போட்டு கொழுக்கட்டை செய்திருக்கிறோம். சிறுதானியம்னா ஒரு தானியம் மட்டும் இல்லை, 5 வகையான தானியம் போட்டு கொழுக்கட்டை செஞ்சுருக்கோம். நாட்டு சர்க்கரையும் போட்டிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் செய்து சாப்பிடுங்க. சத்தான சிறுதானிய கொழுக்கட்டை செய்து விநாயகர் சதுர்த்தி விழாவை கொண்டாடலாம். நன்றி, வணக்கம். அடுத்த ரெசிபியெல்லாம் சந்திக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்கு, அருமையாக இருக்கும்.